ஓசூர் அருகே மீண்டும் முகாமிட்டுள்ள 30க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள். ராகி பயிரை துவம்சம் செய்த ஒற்றை யானையால் விவசாயிகள் கவலை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே சுமார் 30க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் மீண்டும் முகாமிட்டுள்ளதால் வனத்துறை அவற்றை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கூட்டத்திலிருந்து பிரிந்து சுற்றித் திரியும் ஒற்றை காட்டு யானை தனியார் தோட்டத்தில் இருந்து ராகி பயிரை துவம்சம் செய்ததால் மிகுந்த கவலை அடைந்துள்ளனர். கர்நாடகா மாநிலத்தில் இருந்து இடம்பெயர்ந்த நூற்றுக்கணக்கான யானை கூட்டத்திலிருந்து பிரிந்த சுமார் 35க்கும் மேற்பட்ட யானைகள் கடந்த வாரம் தேன்கனிக்கோட்டை அருகே சானமாவு வனப்பகுதியில் இரண்டு குழுக்களாக பிரிந்து முகாமிட்டிருந்ததை வனத்துறையினர் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டி அடித்தனர். இந்நிலையில் நேற்று சுமார் 30க்கும் மேற்பட்ட அதே யானை கூட்டமானது டீ கொத்தப்பள்ளி கிராமம் வழியாக சுற்றித் திரிந்து போடிச்சிப்பள்ளி மற்றும் சினிகிரிப்பள்ளி கிராமங்களின் ஒட்டியுள்ள வனப்பகுதியில் முகாமிட்டுள்ளன. இவற்றின் நடமாட்டத்தை தீவிரமாக கண்காணித்து வரும் வனத்துறையினர் கிராம பகுதிக்குள் புகாதவாறு தடுக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். அவற்றை இன்று மாலை ஊடே துர்க்கம் வனப்பகுதி வழியாக விரட்டும் பணியை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளனர். இதனால் அந்த பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கூட்டத்திலிருந்து பிரிந்து சுற்றி வரும் ஒற்றை காட்டு யானை நேற்று இரவு தளி அருகே அஞ்சட்டி பகுதியில் சுலகுண்டா கிராமத்திலிருந்து பேளாலம் கிராமம் செல்லும் வழியில் உள்ள ரைஸ் மில் பின்புறம் நீலகிரியப்பா என்ற விவசாயிக்கு சொந்தமான தோட்டத்திற்குள் புகுந்து அங்கு சுமார் 3 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த ராகி பயிரை தின்றும் மிதித்தும் துவம்சம் செய்துவிட்டு சென்றுள்ளது.
వాళ్ళు ఎవరు ఫారెస్ట్ వాళ్ళు ఆడిండేదే. దీంట్లో 20 ఉండే స్వామి.
வேதனை அடைந்துள்ள விவசாயிகள் பயிர் சேதத்திற்கான உரிய இழப்பீட்டை அரசு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.